புதுச்சேரி மாநிலம் அபிஷேகப்பாக்கம் கிராமத்தை சார்ந்த தவில் இசை கலைஞர் கலைமாமணி டாக்டர் பி தட்சிணாமூர்த்தி தவில் வித்வான் ஆகிய நான் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக இந்த இசைத்துறையில் பயணித்து வருகிறேன். எங்கள் குடும்பமே இசை குடும்பம். எங்களுக்கு குடும்ப குல குலதெய்வமே இதுதான், நாதஸ்வரம் தவில் வாசிப்பது தான். நாங்கள் ஐந்து பேர் அண்ணன் சகோதரர்கள், ஐந்து பேரும் நாங்கள் அரசு வேலை மற்ற தனியார் அமைப்பில் எதுவும் இல்லை, எல்லாருமே இசைத்துறையில் தான் நாதஸ்வரம் தவில் வாசித்து வருகிறோம். மேலும் இந்த இசைத்துறையில் அரசு நிகழ்ச்சிகள், புதுச்சேரி மாநிலத்தினுடைய அரசு நிகழ்ச்சிகள், பிற மாநில அரசு விழாக்களிலும் பங்கு பெற்று புதுச்சேரி மாநிலத்துக்கு பெருமை சேர்த்து வருகிறேன். மத்திய அரசு எனக்கு இந்த Padma Shri விருது கௌரவித்ததுக்கு மத்திய அரசுக்கு எனது கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்து மாநில அரசுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கலை மேலும் மேலும் உயர்வதற்கு இளைய இளைய தலைமுறைக்கு என்னுடைய இசையின் சார்பாக நான் மேலும் மேலும் இந்த இசையை மேலே கொண்டு வருவதற்கு இளைய தலைமுறைக்கு முன் வந்து இந்த இசையை வளர்ப்பேன் என்று உறுதி கூறி நன்றி கூறுகிறேன். நான் ஃபிஃப்த்து வரைக்கும் தான் படிச்சிருக்கிறேன். ஐந்தாவது வகுப்பு படித்துட்டு எனக்கு இசைத்துறையில் ஆர்வமாக இந்த இசைத்துறையில் தவில் இசையை கற்றுக்கொண்டு நான் பதினைந்து வயதிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக முழுமையாக முழு ஈடுபாட்டினுடன் இந்த இசையை மங்கள இசையை செம்மையாக செய்து வருகிறேன். இதை பாராட்டி எனக்கு மத்திய அரசு Padma Shri விருது கொடுத்து கௌரவித்திருக்காங்க. மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் மற்றும் உள்ள புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள உயர் அதிகாரிகள் மற்றும் உள்ள அமைச்சர்களுக்கும் புதுச்சேரி கலைஞர்களுக்கும் மற்றும் புதுச்சேரி ம மக்களுக்கும் என்னுடைய இந்த Padma Shri விருது அவங்களுக்கு இதை மகிழ்ச்சியை தெரிவித்து நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.
மொத்தம் எத்தனை இசை நிகழ்ச்சியில் நீங்கள் பங்கேற்றிருக்கீங்க இது வரைக்கும்?
நான் வந்து கலைப்பண்பாட்டுத்துறை மொத்தம் இருபதாயிரம் இசை நிகழ்ச்சி நான் அரசு நிகழ்ச்சிகளை ஒரு ப பதினைந்தாயிரம் அரசு நிகழ்ச்சிகளை நான் பங்கு பெற்றிருக்கிறேன். இந்த ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளில் இருபது வருஷம் நான் இந்த இசைத்துறையில் பயணித்திருக்கிறேன். இருபது நான் அகில இந்தியா ஃபுல்லாகவே அகில இந்தியா ஃபுல்லாகவே போயிருக்கேன்.
எந்த எந்தெந்த ஊருக்கெல்லாம் போயிருக்கீங்க?
அகில இந்தியா ஃபுல்லாக டெல்லி, ஹரியானா, பஞ்சாப்பு, அலகாபாத், ஜம்மு காஷ்மீர் எல்லாம் எல்லாம் ஒரு இருபது ஸ்டேட்டு போயிருக்கிறேன். அதான் அகில இந்தியா, தமிழ்நாடா ஒரு அகில இந்தியாவாக போயிருக்கிறேன். ஆமாம், இந்த விருது இந்த விருது கிடைத்தது எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. என்ன மட்டும் இல்லை, என்னை எனது குடும்பத்தாரை சார்ந்தவங்களுக்கும் என்னுடைய அபிஷேகப்பாக்கம் கிராமத்து மக்களுக்கும் இந்த இந்த விருதினுடைய சிறப்பு எல்லா மக்களும் என்னை மகிழ்ச்சியாக பார்க்குறாங்க. நேற்றிலிருந்து எனக்கு சிறப்பு சேர்த்து வருகிறார்கள். மத்திய அரசுக்கு என்னுடைய நன்றி தெரிவித்து மத்திய அரசு மோடிஜி, அமித்ஷாஜி, அர்ஜுன் ராம் மெக்வால்ஜி, புதுச்சேரி மாநிலத்தினுடைய கவர்னர், சிஎம் மற்றும் சபாநாயகர் மற்றும் உள்ள அமைச்சர் பெருமக்கள், உயர் அதிகாரிகள் மற்றும் உள்ள அதிகாரிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அனைத்து மக்களுக்கும் என்னுடைய இந்த Padma Shri விருது பெற்றுமைக்கு என்னுடைய பெருமையை அவர்களுக்கும் இந்த பெருமையை தெரிவித்து நன்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். இசைக்கலைஞர்களுக்கு என்னுடைய ஒத்துழைப்பு எல்லா இசைக்கலைஞர்களுக்கும் கொடுப்பேன். இந்த கலையை வளர்ப்பதற்கு இசைக்கலைஞர்களுக்கு நான் சப்போர்ட்டாகவும் இருந்துக்கிட்டு வரேன். இன்னும் வளரும் கலைஞர்களுக்கு இந்த இசைக்கலைஞரை வளர்ப்பதற்கு என்னுடைய முன் வந்து இந்த இசையை மேலே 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 கொண்டுகிட்டு போவதற்கு இளைய தலைமுறைக்கு நான் முன் வந்து நிற்பேன் என்று உறுதி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சியாக இருக்கீங்க? மகிழ்ச்சியா?
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, சிறப்பான மகிழ்ச்சி. மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் எனக்கு சிறப்பான நன்றி தெரிவித்து கோடானு கோடி நன்றி தெரிவித்துக்கிறேன். நன்றி, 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 வணக்கம்.